بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மாஹிய சலஃபியாவினுடைய பதினேழாவது அமர்வில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மகத்துவமான இந்த அமர்வுகளை, இந்த முபாரக்கான அமர்வுகளை நல்லபடியாக முடித்து தருவதற்கு அல்லாஹ் நம் அனைவரும் துஆ கேட்க வேண்டும். அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஏனெனில் நாளையோடு இன்ஷா அல்லாஹ் தஆலா நாளையோடு நம்முடைய இந்த புத்தகம் உடைய முடிவுக்கு நாம் வருகிறோம். வலில்லாஹில் அல்ஹம்து. ஏனெனில் இன்று இன்ஷா அல்லாஹ், இன்றும் நாளையும் இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த புத்தகத்தை அல்லாஹ் நாடினால் படித்து முடித்து விடுவோம். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை படித்தோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்று நாம் பார்க்கவிருக்கக்கூடிய விஷயம் அந்த ஆறாவது தலைப்பில் நாம் இருக்கிறோம். அது என்ன அந்த ஆறாவது தலைப்பு? ஆறாவது தலைப்பு அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅ மாஹிய சலஃபியாவுடைய அடையாளங்கள், அதாவது சலஃபியத்துடைய அடையாளங்கள் மற்றும் அதனுடைய பிரத்யேகமான அம்சங்களை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் சகோதர சகோதரிகளே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன? ஏனெனில் இன்று அல்லாஹ் நாடினால் ஆறாவது தலைப்பை முடித்து விடுவோம். நாளையுடைய வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் இறுதியான இறுதியுரை முடிவுரையை ஷேக் அவர்கள் கொடுக்கிறார்கள், அல் ஹாத்திமா. அதை நாளை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். பக்கம் ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூன்று தலாசு ஹம்சீன், அதாவது பிடிஎஃப்ல ஐம்பத்தி அஞ்சு. அல்லாஹ் நடிகார்களே, அதாவது قال الإمام ابن عبد البر رحمه الله عند هذا الحديث في التمهيد. ها؟ هذا لا هذا قال الإمام ابن عبد البر ابن عبد البر رحمه الله இந்த ஹதீஸை பற்றி கூறும் பொழுது وأن تناصحوا من ولاه الله أمركم. நேற்று இந்த ஹதீஸை பார்த்தோம். இறுதியாக என்ன பார்த்தோம் எனில், இந்த ஹதீஸில் நாம் என்ன பார்த்தோம் எனில், அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ் யாரின் மீது உங்களுடைய காரியங்களை யாரின் மீது பொறுப்பு சாட்டிருக்கிறானோ அவர்களுக்கு உபதேசம் செய்வது, அவர்கள் சத்தியத்திலே இருக்கும்படி அவர்களுக்கு உபதேசம் செய்வது அந்த ஆட்சியாளர்களை. பின்பு இமாம் இப்னு அப்துல் பர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் என்ன கூறுகிறார்களே என்பதை ஷேக் அவர்கள் இந்த இடத்திலே பதிவு செய்கிறார்கள். வஃபீஹி அல் ஹத்து அலா இஅ்திஸாமி வத்தமஸ்ஸுகி பிஹப்லில்லாஹி في حال اجتماع في حال في حال اجتماع وائتلاف وحبل الله في هذا الموضوع فيه قولان. அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய காரியங்களை யாரின் மீது பொறுப்பு சாட்டியிருக்கிறானோ அவர்களுக்கு உபதேசம் செய்வது என்பதே என்னவென்றால் ஒற்றுமையை ஒற்றுமையை பறைசாற்றுவதற்காகத்தான். முஸ்லிம்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். முஸ்லிம்களுக்கு மத்தியிலேயே பிரிவினைவாதம் இருக்கக்கூடாது. ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றால் அது எவ்வாறு நடக்கும்? ஆட்சியாளர்களுக்கு கீழ் முஸ்லிம்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த ஒற்றுமை என்ன செய்யும்? தலை தோங்கும். அப்படி இல்லை என்றால் ஒற்றுமை கிடைக்காது. அந்த விஷயத்தை இந்த இடத்திலே சொல்கிறார்கள். ஏனெனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அல்லாஹ்வுக்கு பிடித்த விஷயங்களில் ஒரு விஷயம் என்ன? அல்லாஹ் அந்த யாரின் மீது முஸ்லிம்களுடைய காரியங்கள் யாரின் மீது பொறுப்பாக இருக்கிறதோ அவர்களுக்கு உபதேசம் செய்வது. ஏனெனில் அவ்வாறு உபதேசம் செய்யும் பொழுது இணக்கம் உண்டாகும், ஒற்றுமை ஏற்படும், முஸ்லிம்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள். அதுதான் இப்னு அப்துல் பர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸில் நமக்கு என்ன காட்டுகிறது என்றால் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. அதனுடைய அதை எவ்வாறு நாம் பற்றி பிடிக்க வேண்டும்? அல் இஅ்திஸாம் பி வ தமஸ்ஸுக் பி ஹப்லில்லாஹ், அல்லாஹ்வுடைய கயிற்றை அல்லாஹ்வுடைய கயிற்றை மிகவும் இறுக்கமாக பற்றி பிடிக்க வேண்டும். எந்த விஷயத்தில்? ஃபி ஹால் இஜ்திமா வ இஅ்திலாஃப், ஒற்றுமையாக இருக்கக்கூடிய விஷயத்தில், இணக்கமாக இருக்கக்கூடிய விஷயத்தில். ஹப்லுல்லாஹ், அல்லாஹ்வுடைய கயிற்று என்பதற்கான அர்த்தம் இந்த இடத்தில் இரண்டு கூற்றுகள் இருக்கு. அல்லாஹ்வுடைய கயிற்று என்றால் அல்லாஹ்வுடைய ஹபில், அல்லாஹ்வுடைய ஹபில் என்றால் இந்த இடத்தில் இரண்டு கூற்றுகள் இருக்கு. ஒன்று கிதாபுல்லாஹ், ஒன்று குர்ஆன், மற்றொன்று அல் ஜமாஅ. மற்றொன்று யார்? அல் ஜமாஅ, அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅ. அந்த ஜமா என்றால் அல்லாஹ் நடிகார்களே, இப்னு அப்துல் பர் ரஹிமஹுல்லாஹ் கூறுகிறார்கள், இமாம் இல்லாமல் ஜமாஅத்தே கிடையாது. ஆட்சியாளர் இல்லாமல், அந்த தலைவர் இல்லாமல், வழிநடத்துவதற்கு தலைவர் இல்லை என்றால் ஜமாத்துகள் எப்படி இருக்கும்? கூட்டம் எவ்வாறு இருக்க முடியும்? இருக்க முடியாது. அதனால்தான் ஆட்சியாளர் என்ப விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு நல்லுபதேசம் தர வேண்டும். அவர்களை அவர்களும் இல்லை என்றால் இன்னும் முஸ்லிம்களுக்கு குழப்பமும் அநீதியும் பிரச்சனைகளும் இன்னும் அதிகமாகுமே தவிர பிரச்சனைகள் குறையாது.
அதனால் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் இரண்டு விஷயம். ஹபுலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஹபுல் என்றால் இந்த இடத்தில் என்ன சொல்கிறார்கள் என்றால் அல் ஜமாஅ, ஒன்று அல்லாஹ்வுடைய கிதாப் அல்லது அல் ஜமாஅ. அல் ஜமாஅ என்றால் வலா ஜமாஅத்த இல்லா பி இமாம், இமாம் இல்லாமல், தலைவர் இல்லாமல், ஆட்சியாளர் இல்லாமல் ஜமாஅத் கிடையாது. அடுத்ததாக அல்லாஹ் நடிகார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இதனால் அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய கயிற்றை பற்றி பிடிங்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம் வருகிறதா? ஜமாஅத்தோடு சேர்ந்து இருங்கள், பிரிந்து விடாமல் இணக்கமாக ஜமாஅத்தோடு, அஹ்லுசுன்னா வல் ஜமாஅவோடு முஸ்லிம்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த இடத்தில் இந்த இடத்தில் அர்த்தமாக வருகிறது. மேலும் இப்னு அப்துல் பர் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், என்னதான் இரண்டு கூற்று இருந்தாலும் என்னை பொறுத்தவரை இரண்டுமே இதில் அடங்கும், இரண்டுமே இதில் அடங்கும். ஏனெனில் அல்லாஹ்வுடைய கூற்று என்ன கூறு சொல்கிறது? அல்லாஹ்வுடைய கிதாப், அல்லாஹ்வுடைய இந்த வேதம், மக்கள் நம் முஸ்லிம்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், நாம் பிரிவினையிலிருந்து தூரமாக இருக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது என்றால் இரண்டுமே வந்துவிடும். குர்ஆனும் வந்துவிடும், ஜமாஅத்தை பற்றி பிடிக்க வேண்டும், அந்த தலைவருக்கு கீழ் அந்த இமாமுக்கு கீழ் இருக்க வேண்டும் என்பதும் நமக்கு வந்துவிடும். அடுத்ததாக இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் கிதாப் மின்ஹாஜ் சுன்னாவிலே அல்லாஹ்வுடைய கயிற்றுக்கு விளக்கம் தருகிறார்கள். அல்லாஹ்வுடைய கயிறு வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ என்ன என்ற இந்த கூற்றுக்கு விளக்கம் தருகிறார்கள். அந்த விளக்கத்தை எடுத்து என்னென்ன விளக்கம் எல்லாம் தருகிறார்கள் தெரியுமா? அல்லாஹ்வுடைய ஹபுலிற்கு ஒன்று அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய மார்க்கம், அல்லாது பி கிதாபிஹி வ பிதீனிஹி அல்லது அல் இஸ்லாம். இது மட்டுமல்ல, இஹ்லாஸ். என்னது இஹ்லாஸ் என்பதற்கு அர்த்தத்தை தருகிறார்கள். அல்லாஹ்வுடைய கயிறு என்றால் அன் ஃபுஸ்ஸிர ஹப்லுஹு பி கிதாபிஹி வ பிதீனிஹி வ பில் இஸ்லாம். அது மட்டுமல்ல, இஹ்லாஸும் அர்த்தமாக இருக்கும் என்று கூறுகிறார்கள். அல்லாஹ்வை பற்றி பிடிங்கள், அல்லாஹ்வுடைய கயிற்றை பற்றி பிடிங்கள், இஹ்லாஸோடு இருங்கள் என்று அர்த்தமாகும். அல்லது அல்லாஹ்வுடைய கட்டளையை எடுத்து நடக்க வேண்டும். அம்ருஹு வபி அஹ்திஹி, அவனோடு நாம் செய்த உடன்படிக்கை, அவனை வணங்க வேண்டும், அந்த உடன்படிக்கை. வபி தாஅத்திஹி, அவனுக்கு கட்டுப்பட்டு அவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். வபில் ஜமாஅ, அல்லது அந்த ஜமாஅத் நாம் ஏற்கனவே பார்த்தோம். இமாம் அப்துல் பர் ரஹிமஹுல்லா இப்னு அப்துல் பர் ஜமாஅத்தை குறிப்பிடுகிறார்கள் அல்லாஹ்வுடைய ஹபுல் என்ற விஷயத்தில். இத்துணை விஷயங்கள் இருக்கிறது. என்ன இருக்கிறது? கிதாபுல்லாஹ், அவனுடைய தீன் அல்லது இஸ்லாம் என்ற வார்த்தை, இஹ்லாஸ், அல்லாஹ்வுடைய கட்டளைகள், அல்லாஹ்வுடைய உடன்படிக்கை, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவது, ஜமாஅத்தோடு இருப்பது, இது எல்லாம் அல்லாஹ்வுடைய ஹபுல் என்று விளக்கம் கொடுக்கப்படுகிறது, தஃசீர் கொடுக்கப்படுகிறது. மேலும் இது அனைத்தும் சஹாபாக்கள், தாபீன்கள் மற்றும் அவர்களை பின்தொடர்ந்தவர்கள் அனைவர்களும் அவர்களிடமிருந்து நமக்கு இந்த விளக்கம் கிடைக்கிறது. சஹாபாக்கள், தாபீன்கள் எல்லாம் இவ்வாறு ஒவ்வொரு விளக்கமாக தருகிறார்களாம் அல்லாஹ்வுடைய ஹபுல் என்ற அந்த அர்த்தத்திற்கு.
பின்பு சொல்கிறார்கள் இப்னு தைமியா, இது அனைத்தும் சஹீஹ், இது அனைத்தும் சரியானது, இது ஒன்று விட்டு ஒன்று அல்ல. எல்லோ எல்லா வார்த்தைகளும், இது நாம் சொல்லப்பட்ட எல்லா வார்த்தையும் அல்லாஹ்வுடைய ஹபில் என்ற வார்த்தைக்கு கீழ் என்ன செய்யுமாம்? அடங்குமாம். நாம் ஏனெனில் குர்ஆன் என்பது தீனுல் இஸ்லாமை கட்டளை நமக்கு பணிக்கிறது. Islam என்று வந்துவிட்டால் அனைத்தும் இந்த இடத்தில் வந்துவிடும். அது அப்படி வந்து விடுவது என்றால் வதாலிக ஹுவ அஹ்துஹு, அவனோடு செய்த அந்த உடன்படிக்கை, அவனுடைய கட்டளைகள், அவனுக்கு கீழ்ப்படிவது, அவனை பற்றி பிடிப்பது, ஜமாஅத்தோடு இருப்பது, இது அனைத்தும் வந்துவிடும். இது அனைத்தும் எதிலே வந்துவிடும்? இந்த Islam, இந்த ஹபுல் என்ற வார்த்தைக்குள் வந்துவிடும். அதிலும் முக்கியமாக ஏற்கனவே சொல்வது போல், இது அனைத்தும் ஒரு மனிதன் சத்தியத்தில் இருப்பான் என்றால் அவன் இஹ்லாஸை பேணி பார்க்க வேண்டும். எனவே இஹ்லாஸ் இல்லை என்றால் எதுவுமே இல்லையே. அல்லாஹ் நடிகார்களே, வெறுமனே இஹ்லாஸ் என்றால் முகஸ்துதிக்கு ஆப்போசிட்டை மட்டும் நினைக்காதீர்கள். இஹ்லாஸ் என்றால் நாம் எல்லோரும் என்ன நினைப்போம்? ரியாவிற்கு ஆப்போசிட். ரியா என்றால் என்ன? முகஸ்துதி. அவர் பார்ப்பதற்காக தொழுவது, அவர் பார்ப்பதற்காக குர்ஆன் ஓதுவது, அவர் பார்ப்பதற்காக நான் நோன்பு என்று சொல்வது இல்லை, இது ரியா. இதற்கு மட்டுமே எதிர்மறை ஆப்போசிட் என்ற வார்த்தைக்காக மட்டுமல்ல இஹ்லாஸ். இஹ்லாஸ் என்றால் என்ன? தௌஹீத். இஹ்லாஸ் என்றால் கலப்பற்ற முறையில் யாரோ அல் அல்லாஹ்வை வணங்குவது, இணை வைக்காமல் இருப்பது, இதுதான் இஹ்லாஸ். இஹ்லாஸ் என்றால் அனைத்து பெரிய விரிவுரையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே அந்த சிறிய ஷிர்கான ரியாவிற்கான எதிர்மறை மட்டுமல்ல, ஆப்போசிட் மட்டுமல்ல இஹ்லாஸ் என்றால். இஹ்லாஸ் என்றால் என்ன? தௌஹீத். எல்லா வகையும் வந்துவிடும். தர்காவுக்கு போகாமல் அல்லாஹை மட்டும் வணங்குவது என்ன? இஹ்லாஸ். தர்காவிற்கு போகாமல் அல்லாஹை மட்டும் வணங்குவது இஹ்லாஸ். அல்லாஹ்விடம் மட்டுமே உதவி கேட்பது இஹ்லாஸ். அது இது இல்லை என்றால் இது அனைத்திற்கும் ஹக்கீகத் என்ன? இறுதியாக இப்னு தைமியா சொல்கிறார்கள், அல் இஹ்லாசு லில்லாஹ். இது அனைத்திற்கும் ஹக்கீகத் அல் இஹ்லாசு லில்லாஹ். இது இல்லை என்றால் எதுவுமே இல்லை. இதை ஒருவர் பற்றி பிடிக்கவில்லை, மற்றது அனைத்தையும் பற்றி பிடிக்கிறார், என்னாகும்? ஆஹ் அல்லாஹ்வுடைய ஹபலை பற்றி பிடித்தாரா? பற்றி பிடிக்க முடியாது. ஏனெனில் அவரிடம் இணை வைப்பு வந்துவிட்டதே. அடுத்ததாக முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் இந்த ஹதீஸை என்ன கூறுகிறார் என்றால், இந்த ஹதீஸை பொறுத்தவரை லம் யகா ஹலலுன் ஃபி தீனின் நாசி வ துன்யாஹும் இல்லா பிஸபபில் இஹ்லாலி பிஹாதிஹி ஸலாத் அவ் பஅதிஹா. அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களிடம் மூன்று விஷயங்களை அந்த விரும்புகிறான் என்ற ஹதீஸை நாம் பார்த்தோம். அதில் என்னென்ன என்னென்ன விஷயங்களை பார்த்தோம்? இர்தாலக்கும் ஸலாசா ஐ அன் தஅபுதூஹு வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ வ அன் தஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃரகு வலா தஃபர்ரகு வ அன் துனாசிஹு மன் வல்லாஹு அல்லாஹு அம்ரக்கும். இப்படிப்பட்ட இந்த விஷயங்கள், அல்லாஹ்வுக்கு மட் அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும், அவனை யாரையும் இணை வைக்கக்கூடாது, அல்லாஹ்வுடைய கயிற்றை பிடிக்க வேண்டும், அல்லாஹ் யாரின் மீது முஸ்லிம்களுடைய விஷயங்கள் பொறுப்பு சாட்டப்பட்டிருக்கோ அவர்களுக்கு நல்ல உபதேசம் செய்ய வேண்டும். துனியாவில் நடக்கக்கூடிய பெரும்பாலான தவறுகளும் சீர்கேடுகளும் வந்ததின் காரணமே அல்லாஹ்வின் தூதர் சொன்ன இந்த மூன்று விஷயத்தில் ஓட்டை விழுந்ததால் தான்.
பெரும் பெரும் பிரச்சனைகள் லம் யகா ஹலலுன் ஃபி தீனின் நாஸ், மனிதர்களுடைய தீனில், மனிதர்களுடைய மார்க்கத்தில் ஹலல் ஓட்டை விழுந்தது, அல்லது அவர்களுடைய துன்யா, அவருடைய உலக வாழ்க்கையிலும் பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள், ஓட்டைகள் விழுகிறது என்றால் எதை தவிர அல்ல, இல்லா பிசபபில் இஹ்லால் பி ஹதீஸ் ஸலாத் அவ் பஅதி, எதை தவிர இந்த சொல்லப்பட்ட இந்த மூன்று இந்த விஷயங்களில் ஆ, இருக்கக்கூடிய ஹலல், அதில் இருக்கக்கூடிய குறைபாடு, இஹ்லாஸ் இல்லாமல், இணை வைப்பு, ஜமாத்தோடு இல்லாமல், பிரிவினைவாதம், ஆட்சியாளர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்வது, இது அனைத்தும் தானே இன்று பிரச்சனையாக இருக்கிறது. இதனால் தான் மனிதன் தீனையும் இழக்கிறான், துனியாவையும் இழக்கிறான். அதை தான் முகமது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் இந்த இடத்திலே கூறுகிறார்கள். மேலும் அடுத்ததாக மூன்றாவது விஷயத்தை அடுத்ததாக பார்க்கிறார்கள். முதல்ல இந்த ஹதீஸை நாம் பார்த்து விட்டோம் தலீலாக. மூன்றாவது தலீல் என்ன? அஹ்லு சுன்னாவுடைய அடையாளங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டாவது தலீல் தான் என்ன பார்த்தோம்? அந்த ஹதீஸை பார்த்தோம். இன்னல்லாஹ யர்தா லக்கும் ஸலாசா, அல்லாஹ் உங்களிடம் மூன்று விஷயங்களை பொருந்திக் கொள்கிறான், மூன்று விஷயங்களை வெறுக்கிறான். அதை பார்த்ததற்கு பிறகு மூன்று என்று எழுதியிருக்கிறார்கள் ஷேக் அவர்கள் அடுத்த சஃப்ஹாவிலே. கௌலுஹு ஃபி சூரத்தில் ஃபாத்திஹா இஹ்தினா ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் ஆமீன். இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவருடைய கிதாபான இகாசத்துல் லஹ்ஃபான் என்ற புத்தகத்தில் கூறுகிறார்கள், இதுதான் இந்த சிராத்துல் முஸ்தகீம். இந்த சிராத்துல் முஸ்தகீமை தான், இந்த நேரிய பாதையை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கட்டளையிட்டிருக்கிறான், அதை பின்பற்றுவது. தய்யிப். இந்த சிராத்தில் தான் நபியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தோழர்களும் இருந்தார்கள். வஹுவ கஸ்து சபீல், இதைத்தான் ஒவ்வொரு முஸ்லீமும் தன்னுடைய இலக்காக வைக்க வேண்டும். இந்த பாதையை தான் ஒரு முஸ்லீம் இலக்காக வைக்க வேண்டும். யார் இந்த பாதையை விட்டு வெளியே செல்கிறாரோ அவர் அவர் வளைந்த பாதையில் செல்கிறார். வளைந்து விட்டது, நேரான பாதையாக இல்லாமல் அந்த பாதை என்ன என்ன ஏற்பட்டு விட்டது? வளைவு ஏற்பட்டு விட்டது. நேராக செல்லாமல் வளைவு ஏற்பட்டு விட்டது. ஆனால் அந்த வளைவு மனிதர்கள் மனிதர்களுடைய அந்த அந்த அசத்திய கொள்கைக்கு ஏற்றாற் போல் மாறும். ஒரு சில பேருக்கு வளைவு பயங்கரமாக இருக்கும், ஒரு சில பேருக்கு சிராத்தல் முஸ்தகீமிலிருந்து வளைவு என்னவாக இருக்கும்? ரொம்பவும் என்னது வளைந்திருக்கும், ரொம்பவும் தூரமாக இருப்பார். ஒரு சில பேருக்கு வளைவு லேசானதாக இருக்கும். இதை இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் இந்த அளவுக்கு கூறுகிறார்கள். அதாவது சில பேருக்கு ஜவுர் அஸீமன் அனி சிராத், அந்த நேரிய பாதையிலிருந்து வளைவு பயங்கரமான வளைவாக இருக்கும். அவர் திரும்பி வருவது, சத்தியத்துக்கு வருவது கடினமாக இருக்கும் அல்லது தூரமாக இருக்கும். நாம் வக்கத் யகூனு யசீரன், ஒரு சில பேருக்கு அந்த வளைவு, அந்த நேரிய பாதையிலிருந்து வளைவு ஆ பக்கமாக இருக்கும். சரியா? ஒரு சில விஷயத்தை திருத்திக் கொண்டார் என்றால் மறுபடியும் அவரால் என்ன செய்ய முடியும்? அந்த சிராத்தல் முஸ்தகீமில் மறுபடியும் பயணிக்க முடியும். நாம் وَبَيْنَ ذَلِكَ مَرَاتِبٌ لَا يُحْصِيهَا إِلَّا اللَّهُ. அல்லாஹு முஸ்தஆன்.
இதற்கு மத்தியில் இன்னும் நிறைய படித்தரங்கள் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரியும் அது அது எத்தனை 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 வகையான படித்தரங்கள். அந்த அளவிற்கு மனிதனின் அசத்திய விஷயங்கள் என்னது வகை வகையாக இருக்கிறது. ஒருவன் தொண்ணூறு சதவீதம் சத்தியத்தை விட்டு தூரமாக போயிருப்பான். இவ்வாறு வளைவது, ஒருவன் ஒட்டுமொத்தமாக வளைந்திருப்பான். வளைந்து வளைந்து திடீரென்று என்ன ஆகிவிடும்? உடைந்து விடும். உடைந்து விட்டால் முடிந்து போட்டு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இஸ்லாம் என்ற வழி இதிலிருந்து வெளியேறி விடலாம். இதைதான் இப்னு இப்னு கைம் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள். இதை யாராலும் அறிய முடியாது. அந்த மராத்திபுகள், அது இருக்கக்கூடிய அந்த படித்தரங்கள், மனிதன் ஒவ்வொருவரும் வேறுபடுகிறான். ஒவ்வொரு கூட்டம் தனக்கென்று ஒரு கொள்கையை வைத்துக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு லெட்டர் பேட் ஜமாஅத்தும் என்ன செய்கிறது? தனக்கென்று ஒரு கொள்கையை வைத்துக் கொண்டிருக்கிறது. அதுக்கேற்ப என்ன செய்கிறார்கள்? வளைகிறார்கள். ஒரு ஜமாஅத் என்ன செய்கிறார்கள்? அகல பாதாளத்திற்கு வள வளை வளைகிறார்கள். ஒரு சில ஜமாஅத் நேர்க்கமாக அல்லது அல்லது வளைவாக வளை வளையலாம். ஆனாலும் சத்தியத்தை விட்டு வளைகிறார்கள். இதுதான் முக்கியம், இதுதான் முக்கியம். அல்லாஹ் அனைவர்களுக்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் ஹிதாயத்தை தர வேண்டும். فَإِنَّ السَّالِكَ قَدْ يَعْدِلُ عَنْهُ وَيَجُورُ جَوْرًا فَاحِشًا وَقَدْ يَجُورُ دُونَ ذَلِكَ. அதனால் அந்த வழியை தேடுபவர் சத்தியத்திலே பயணிக்க வேண்டும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சில நேரம் லேசாக சரியலாம், லேசாக வளையலாம், அல்லது சில நேரம் பயங்கரமாக வளைந்து சத்தியத்தை விட்டு தூரமாக போகலாம் என்று இப்னுல் கைம் ரஹிமஹுல்லாஹ் கூறுகிறார்கள். ஃபல் மீசானு அல்லதி துஅரஃபு பிஹி, இதில் சத்தியவாதிகள் யார் என்று எவ்வாறு அடையாளப்படுத்த முடியும்? அவர்கள் தான் நடுநிலையில் செல்வார்கள். வளையா எதிலும் வளைய மாட்டார்கள், அப்படியும் வளைய மாட்டார்கள், அப்படியும் வளைய மாட்டார்கள். நடுநிலையோடு பொறுமையாக சென்று கொண்டே இருப்பார்கள், சென்று கொண்டே இருப்பார்கள். நாம் துஅரஃபு பிஹி அல் இஸ்திகாமத்து அலா தரீகி வல் ஜௌரி அன்ஹு ஹுவ மா கான. அந்த பாதை என்ன? அந்த நடுநிலையான செல்லக்கூடிய பாதை, எந்த பாதையில் அல்லாஹ் தூதரும் சஹாபாக்களும் இருந்தார்களோ அதுதான் அந்த பாதை. நாம் இந்த பாதையிலிருந்து வளைய வளையக்கூடியவன், இந்த பாதையிலிருந்து வெளியேறவன் ஒன்று அதி தீவிரமாக குலு அவனிடம் இருக்கும். அந்த அதிதீவிரம், அந்த சித்தத், அந்த அதிதீவிரமான அந்த குலு அவனிடம் இருக்கும். நாம் அல்லது எவ்வாறு இருப்பான் என்றால் முஜ்தஹிதாக இருப்பார். கடின உழை கடின முயற்சி செய்து சத்தியத்தை விளங்க வேண்டும் என்ற பேரு என்ன செய்து விடுவார்? அதற்கு மாற்று விளக்கத்தை கொடுக்கக்கூடியவராக மாறிவிடுவார். என்ன செய்வார்? அதி தீவிரமாக யோசித்து வரம்பு மீறுவார். வரம்பை மீறி என்ன செய்வார்? இஃப்ராத்திலே ஆவிவிடுவார். அல்லது அல்லது அலட்சியமான ஒரு மனிதராக இருப்பார். சத்தியத்தை பய சத்தியத்திலே பயணிப்பதில், சத்தியத்திலே இவ்வாறு அல்லாஹ்வின் அடியார்களே இரண்டு நோய்கள் இருக்கிறது. அதை தான் இவ்வாறு ஷேக் அவர்கள் சொல்ல போகிறார்கள். ஒன்று அல் இஃப்ராத், மற்றொன்று அத் தஃப்ரீத். அதாவது எக்ஸ்ட்ரீமிசம், நெக்லிஜென்ஸ். அதாவது ஒன்று என்ன? அதி தீவிரமாக இருப்பது எல்லா விஷயத்திலும். இது என்ன? எக்ஸ்ட்ரீமிசம், வரம்பு மீறுதல்.
மற்றொரு கூட்டம் இருக்கிறது. அவர்கள் யார்? அலட்சியவாதிகள், அலட்சிய போக்கு, என்ன நெக்லிஜென்ஸ் அவரிடம் அவர்களிடம் இருக்கும். இதற்கு மத்தியிலே பயணிக்கக்கூடியவர்கள் தான் யார்? அஹ்லு சுன்னா. அதுதான் ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த ஜாஹில் என்பவர் எப்படி இருப்பார் என்றால், இம்ம முஃபர்ரித்துன் வாலிமுன், ஒன்று அதாவது அலட்சியமானவராக இருப்பார், சத்தியத்தை தேடுவதற்கு எந்த முயற்சியும் எடுக்க மாட்டார், தனக்குத்தானே என்ன செய்வார்? அநீதி இழைத்தவராக இருப்பார், வாலிம். மற்றொருவர் எப்படி இருப்பார் என்றால் முஜ்தஹிதாக இருப்பார், முத்தஅவ்விலாக இருப்பார். அவர் என்ன செய்வார்? வரம்பு மீறுவார், முஜ்தஹிதாக இருப்பார், கடின முயற்சி செய்வார். ஆனால் நுசூசுகளை குர்ஆன் சுன்னாவை எவ்வாறு புரிய வேண்டும் அவ்வாறு புரியாமல் தஅவீல் செய்து விடுவார், தன் மனோ இச்சையின்படி மார்க்க மாற்று விளக்கம் கொடுத்து விடுவார். அல்லது ஜாஹிலாக முக்கல்லிதாக இருப்பார், அல்லது ஜாஹிலாக முக்கல்லிதாக இருப்பார். கத் நஹ அல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் இந்த இப்படி இருக்கக்கூடிய அனைத்து விஷயத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மை என்ன செய்கிறான்? தடுக்கின்றான். ஃபலம் யப்கா இல்லல், இதிலே யாரை தவிர யார் மட்டும் இருக்கிறார்கள் சத்தியத்தில்? நடுநிலையிலே இருப்பார். அல் இக்திசாத், அல் இக்திசாத் வல் இஅ்திசாம் பிசுன்னா. ஜாஹிலாகவும் இருக்க மாட்டார், அலட்சியவாதி அவர் அலட்சியவாதி ஜாஹிலாக அறியாமை மனிதராகவும் இருக்க மாட்டார், தனக்கு அநீதி செய்து. அதே போல் என்னவாகவும் இருக்க மாட்டார், ஆஹ் கடின அதிதீவிரமான ஒரு கடின் கடின போக்கு உள்ளவராகவும் மரபு மீறுபவராகவும் இருக்க மாட்டார். இதற்கு மத்தியிலேயே பயணிப்பார் சத்தியத்தை. அவர்தான் சத்தியவாதி என்பதை ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள். فمن لزم السلفية حقا بعلم وعدل كان وسطا بين فرق الهلاك والضلال إذ الحق وسط بين ضلالتين. இந்த இரண்டு வழிகேட்டிற்கு நடுவிலே, அதாவது தஃப்ரீத் இஃப்ராத் வ தஃப்ரீத், இந்த இரண்டு வழிகேடுக்கு நடுவிலே இருக்கிறார்கள் அல்லவா? எனவே இரண்டும் வழிகேடு தான், அலட்சிய போக்கும் வழிகேடு தான், கடின அதாவது அந்த வரம்பு மீற இருக்கிற அந்த அதிதீவிரமும் என்னது வழிகேடு தான். இந்த இரண்டிற்கும் மத்தியில் இருப்பதுதான் நீதியானது, நியாயமானது, கல்வியின் அடிப்படையில் உருவானது. இதிலிருந்து தான் ஒரு மனிதன் பயணிக்க வேண்டும். இமாம் அவுசாயி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் நல்ல ஒரு மனிதன் எப்படி இருப்பான் என்றால், மாமின் அம்ரின் அமரல்லாஹு தஆலா பிஹி, நாம் அல்லாஹ் ஒரு கட்டளையை ஒரு மனி முஸ்லிம்களுக்கு கொடுக்க அந்த இடத்தில் ஷைத்தான் இரண்டு விஷயங்களை கொண்டு வருவான் அந்த மனிதனுக்கு. இது கட்டளை, அல்லாஹ்வுடைய கட்டளை என்று இருக்கும் மனிதனுக்கு, முஸ்லீமிற்கு. அந்த கட்டளையை பார்க்கக்கூடிய அந்த முஸ்லீம் இரண்டு வகையாக ஷைத்தான் வந்து அவனுக்கு எடுக்க வருவான். எப்படி வருவான் என்றால், ஒன்று ஒரு ரூபத்தில் எப்படி வருவான் என்றால், அவனை அதிலே வரம்பு மீற வைப்பது, அந்த கட்டளையை செயல்படுத்துவது, அதி தீவிரமாக அவனை ஆக்குவது, அல்லது அவனை அலட்சியவாதியாக ஆக்குவது, அந்த கட்டளையை செயல்படுத்துவதிலிருந்து அவனை தூரமாக்குவது, செய்யவே மாட்டான். ஒருவன் என்ன செய்வான், எவ்வாறு செய்ய வேண்டுமோ அந்த வரையறையை தாண்டி வரம்பு மீறி செய்வான்.
இந்த இரண்டு வழியில் தான் ஷைத்தான் வந்து கெடுப்பானாம். சுப்ஹானல்லாஹ். இதை இதை இமாம் அவுசாயி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள். ஒன்று, அவரிடம் குலூ இருக்கும் அல்லது தக்சீர் இருக்கும். அவரிடம் அந்த வரம்பு மீறுதல் இருக்கும், அல்லது அவரிடம் என்ன இருக்கும், அந்த ஜஃபா, அந்த தக்சீர், அந்த குறைபாடு இருக்கும். செய்யவே மாட்டார். வரம்பு மீறி செய்வார் ஒரு கூட்டம். ஒரு கூட்டம் என்னவாக இருக்கும், ஆ அதை எவ்வாறு செய்வார், செய்யாமலே இருப்பார், பொடுபோக்காக இருப்பார், அலட்சியவாதியாக இருப்பார். இப்னுல் கைம் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையில் ஷைத்தான் மனிதனை இரண்டு விஷய இரண்டு விஷயத்தை கொண்டு வழிகெடுக்கிறான். மறுபடியும் பாருங்கள், அவுசாயி ரஹிமஹுல்லாஹ் சொன்னது முன்கு முற்காலத்தில் வாழ்ந்தவர்கள், பின்னால் வந்து இப்னுல் கைம் அதையும் முன்மொழிகிறார்கள். அல்லாஹ்வுடைய ஒரு கட்டளை வருகிறது என்றால் மார்க்கத்தில், இன்று நம்மை சுற்றி பாருங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே, எப்படி அல்லாஹ்வுடைய கட்டளையை அந்த ஏற்கக்கூடிய அதை பார்க்கக்கூடிய விஷயத்தில் தான் இருக்கிறது. எக்ஸ்ட்ரீமிசமும் இருக்கக்கூடாது, அதி தீவிரமாக வரம்பு மீறுதலும் இருக்கக்கூடாது, நெக்லிஜென்ஸ் அதாவது அலட்சிய போக்கும் இருக்கக்கூடாது. இது இரண்டும் இல்லாமல் நடுவிலே இருக்க வேண்டும். ஆனால் ஷைத்தான் கெடுப்பது இந்த இரண்டு வழியில் தான் மனிதனை. ஒன்று என்ன சொல்வான், ஒன்று அவனை அந்த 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 விஷய இதில் இதில் எந்த விஷயத்தில் அவன் மனிதன் அவன் மனிதன் வழிகெட்டு போனாலும் அவனுக்கு கவலை இல்லை, ஆனால் அவன் வழிகெட்டு. அதுதான் ஷைத்தானுடைய நோக்கம். நீ என்னது எக்ஸ்ட்ரீமிஸ்டா ஆகி நீ என்ன என்ன ஆகலாம், நீ வழிகெட்டு போ, அல்லது நீ அலட்சியவாதியாக அதை எதையுமே செய்யாமல் தான் வழிகெட்டு போ. எனக்கு தேவை நீ என்ன, நீ வழிகெட வேண்டும், அவ்வளவுதான். இன்று அவ்வாறு தான் நம் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய கட்டளை எடுத்து நடத்தக்கூடிய மக்களை ஷைத்தான் கெடுக்கிறான் என்றால் இப்படிதான் கெடுப்பான். ஒருவர் செய்யவே மாட்டார், ஒருவர் என்ன செய்வார், அளவுக்கு மீறி செய்கின்ற பேரில் சரியான முறையில் செய்ய வேண்டியதை தவறான முறையில் செய்வார். இன்னும் சொல்ல போனால் இப்னுல் கைம் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், ஷைத்தான் வருவானாம் அவனிடம், ஃபயஅதி இலா கல்பில் அப்தி ஃபயுஷாமுஹு, அவனை அவனை அந்த மனிதனை முகர்வானாம் ஷைத்தான். எவ்வாறு முகர்வான்? ஒரு அந்த முஸ்லீம் இந்த கட்டளையை நான் இனிமே எடுத்து நடத்த வேண்டும் என்று, அல்லது இந்த கட்டளை வருகிறது அல்லாஹ்விடம், மார்க்கத்தை படிக்க ஆரம்பிக்கிறான், ஒவ்வொரு விஷயமாக படிக்க ஆரம்பிக்கிறான். அவனிடம் ஷைத்தான் வருவான். அந்த மனிதரிடம் ஷைத்தான் வந்து அவனை முதலில் அவனை கணிப்பான். அந்த மனிதரை அந்த ஷைத்தான் என்ன செய்வான், கணிப்பானாம். கணித்து என்ன சொல்வான் என்றால், அவனிடம் பொடுபோக்கு அலட்சிய போக்கு இருக்கிறது என்றால் அவனை என்ன எவ்வாறு தூண்டுவான் ஷைத்தான், விட்டுவிடு, இதெல்லாம் தேவையில்லை, ஆ விட்டுவிடு, இதை செய்து நீ என்ன செய்ய, இதையெல்லாம் நீ செய்து என்ன செய்ய போகிறாய்? ஏன் அவன் ஏன் ஏனெனில் அந்த மனிதனிடம் ஆரம்பத்திலே அவனிடம் என்ன இருக்கும், பொடுபோக்கும், ஆஹ் கசல் என்றே சொல்கிறார்கள் இப்னுல் கைம், ஆஹ் சோம்பேறித்தனம், அவனிடம் சோம்பேறித்தனம், லேசினஸ் இருக்கும், பொடுபோக்கு இருக்கும், அலட்சியம் அலட்சியம் இருக்கும் எல்லா விதத்திலும். அதனால் ஷைத்தான் அவனை எவ்வாறு வழிகெடுப்பான்? ஆஹ் இந்த வழியில் வழிகெடுப்பான். இதை விட்டு விடு, இதெல்லாம் முக்கியம் இல்லை உனக்கு, அதிலேயே அமர வைப்பான் ஷைத்தான் அந்த மனிதரை. அதிலேயே அமர வைத்து கடைசியில் என்ன செய்து விடுவான்? ஆஹ் கடைசியில் என்ன செய்து விடுவான்? மாற்று விளக்கம் கொடுக்க கொடுக்க அந்த மனிதரை நாடுவான், அந்த மனிதரை ஊக்கப்படுத்துவான். அது மட்டுமல்ல, எந்த அமலையும் செய்யாதே, ஆனால் அல்லாஹ்விடம் ரஹமத்தை நீ எதிர்பாரு என்று ரஜா, அந்த ரஜா என்ற இபாதத்தை பார்த்தோம் சலாசத்துல் உசூலிலே. ரஜா என்றால் என்ன? ஹோப். வெறுமன அமல்களையே செய்யாமல் நம்பிக்கை மட்டும் வைத்தால் போதுமா? அல்லாஹ் என்னை எனக்கு சொர்க்கத்தை தருவான், அல்லாஹ் எனக்கு அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை தர வேண்டும் என்றால் சொர்க்கத்திற்கு உள்ளே நுழையக்கூடியதற்கான அல்லாஹ் அமல்களை செய்ய சொல்கிறான். இதை என்ன செய்வான் சைத்தான்? அந்த மனிதரிடம் குழப்பம் ஏற்றுவான். என்ன செய்வான்? ரஜாவை நீ மேற்கொள்ளு, நீ நல்லதையே நிலை, அல்லாஹ் உனக்கு எல்லாத்தையும் அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். ஆனால் அவரை அமலிலிருந்து என்ன செய்வான்? தூரமாக்குவான். இப்படி ஒரு கூட்டம். இது கடைசியில் எந்த எந்த நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார்? அவர் அந்த இபாதத்தை விட்டு விடுவார். இது ஒருவர். இன்னொரு ஒரு மனிதரிடம் செல்வான் சைத்தான். அவன் அவரிடமோ உத்வேகம் இருக்கும், அந்த எனர்ஜி இருக்கும், அந்த ஆர்வம் அவரிடம் இருக்கும். ஆஹ் இவனை இவ்வாறு கெடு வழி கெடுக்க முடியாது, விட்டுவிடு என்றால் விடமாட்டான். என்னது? இதை விட்டுவிடு என்றால் ஷைத்தான் என்ன செய்ய, அந்த மனிதர் என்ன செய்ய மாட்டார்? விட மாட்டார். ஆஹ் இவரை வேற வழியில் கெடுக்க வேண்டும் என்றால் ஆஹ் அவரை தவறான வழியில் ஊக்கப்படுத்துவது. எந்த எந்த அளவிற்கு இஜ்திஹாத், எந்த அளவிற்கு கடின முயற்சி செய்ய வேண்டுமோ அந்த அளவிற்கு செய்யாமல் அதை தாண்டி செய்ய வேண்டும் என்று அவனை ஊக்கப்படுத்துவது, வரம்பு மீற வைப்பது. அந்த செயல்கள் செய்வதில் என்ன செய்வது? அவனை வரம்பு மீற வைப்பது. இன்னும் சொல்வானாம் ஷைத்தான், அவனையே மனிதன் அவனையே சொல்ல வைப்பானாம், உனக்கு இது போதாது, லா யக்ஃபிக், உனக்கு இது போதாது, உன்னுடைய ஹிம்மா உன்னுடைய ஆர்வம் இதை விட இன்னும் கூட்டலாக இருக்க வேண்டும். என்னது? இன்னும் கூட்டமா கூட்டலாக இருக்க வேண்டும். ஹிம்மத்துக்கு ஃபௌக ஹாதா வயம்பகி அன் தஸீத அலல் ஆமிலீன். மற்றவர்களை விட நீ என்னது, மற்றவர்கள் செய்வதை காட்டிலும் இன்னும் நிறைய நிறைய நீ செய்ய வேண்டும், நீ உட்கார்ந்து விடாதே, நீ சோர்ந்து விடாதே என்று அவனை உசுப்பேத்தி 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 கடைசியில் என்ன ஆகி விடுவான்? ஆஹ் அவனை வழிகேடுக்கு தள்ளி விடுவான். குழு ஏற்படும். அந்த நிலையை தாண்டும் பொழுது ஒரு மனிதன் அல்லாஹ் அடியார்களே அவனை அந்த உசுப்பேத்தி அவனை ஊக்கப்படுத்துகின்ற பெயரில் அவனை ஏற்றி ஏற்றி, இன்று பாருங்கள் நம்ம எவ்வாறு நடக்கிறது. மார்க்கம் என்று ஒண்ணுமே தெரியாமல் இருப்பார். கடைசியில் பார்த்தால் ஹவாரிஜ் சிந்தனைக்கு வந்து இருப்பார். மார்க்கமே செயல்படுத்தாத மனிதராக இருப்பார். கடைசியில் பார்த்தால் ஹவாரிஜுடைய சிந்தனைக்கு வந்து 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 நின்றிருப்பார் இந்த மனிதர். அதை தான் இங்கே இடத்தில் சொல் சொல்கிறார்கள் ஷேக் அவர்கள். வயஹ்மிலு அலல் குலூப், அந்த நிலை கடைசியில் எங்கே கொண்டு போய் அவரை விடும்? எக்ஸ்ட்ரீமிசத்திலே கொண்டு போய் அவரை விட்டுவிடும். வத்தஅத்தி சிராத்தல் முஸ்தகீம், இது எதிரில் ஆகும், சிராத்தல் முஸ்தகீமை விட்டு வழி தவறி விடுவார். சிராத்தல் முஸ்தகீமை விட்டு வழி தவறி விடுவார். எவ்வாறு முதல் கூட்டம் அமலே செய்யாமல் பொதுபோக்காக இருந்து வழி தவறினார்களோ இவர்கள் இதிலே என்ன செய்வார்கள்? வழி தவறி விடுவார்கள். அதனால் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அந்த வழிக்கு நெருக்கமே ஆக முடியாமல் ஆதாபி அல்லா யக்ரபஹு வலா யத்னு மின்ஹு, அந்த சிராத்தல் முஸ்தகீமை நெருங்கவே விடாமல் ஆக்கி விடுவானா ஷைத்தான்.
இந்த இரண்டு கூட்டத்திற்குமே சிராத்தல் முஸ்தகீமை நெருங்க கூட விடாமல் ஆக்கி விடுவான். வகத் ஃபுத்தின பிஹாதா அக்ஸருல் ஹல்க். இந்த ஃபித்னாவை கொண்டுதான் இந்த எக்ஸ்ட்ரீமிசம், நெக்லிஜென்ஸ், இந்த அதிதீவிரம், வரம்பு மீறுதல் மற்றும் இந்த பொடுபோக்கு, அலட்சிய போக்கு, இதை கொண்டுதான் பெரும்பாலான அல்லாஹ்வுடைய படைப்புகள் ஃபித்னா சோதிக்கப்படுகிறார்கள். இந்த மாதிரி இந்த இரண்டு நோயை கொண்டுதான் பெரும்பாலான மனிதர்கள் சோதனை செய்யப்படுகிறார்கள். வலா யுன்ஜி மின் ذلك இல்லா இல்முன் ராசிஹுன். இதை யாரு யாரிலிருந்து இந்த எதை எது மட்டுமே ஒரு மனிதன் இந்த விஷயத்தை பாதுகாக்கும் என்றால் அந்த ஆழமான கல்வியை தவிர வேறு எதுவும் அவனை இந்த விஷயத்திலிருந்து பாதுகாக்காது. இல்ம் ராசிஹான அந்த இல்மும் அந்த ஈமானும் அந்த கூவா அந்த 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 உறுதியும் அந்த வலிமையும் அவனிடம் இருக்க வேண்டும். அந்த இந்த இரண்டு நோயை எதிர்கொள்வது, எக்ஸ்ட்ரீமிசத்தையும் வரம்பு மீறுதலாக இருக்கக்கூடிய அதிதீவிரத்தையும் பொடுபோக்கையும் அலட்சிய போக்க அலட்சிய போக்கையும் எதிர்ப்பதற்கு வலிமை இருக்க வேண்டும். ஒரு மனிதனிடம் ஈமான் இருக்க வேண்டும், உறுதியான கல்வி இருக்க வேண்டும். வலுசூமில் வசத், அந்த நடுநிலையை பேண வேண்டும். அல்லாஹுல் முஸ்தஆன். இவர்களை தவிர வேறு யாராலையும் இந்த ஃபித்னாவிலிருந்து பார்த்தான் அவனை ஒரு மனிதன் பாதுகாத்துக் கொள்ள முடியாது என்று கூறுகிறார்கள். அல்லாஹ் நடிகார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இறுதியாக ஷேக் Islam இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அகீதத்துல் வாசித்தியாவிலே சொல்கிறார்கள், இவ்வாறு தான் அப்வாபு சுன்னா மற்ற சுன்னாவுடைய விஷயங்களில் அஹ்லு சுன்னா எப்பவும் வசத்திலே நடுநிலையில் இருப்பார்கள். ஏனெனில் அவர்கள் அல்லாஹ்வுடைய கிதாபையும் அல்லாஹ்வின் தூதருடைய சுன்னாவையும் பற்றி பிடிக்கிறார்கள் மற்றும் அதற்கு முன்னால் வந்த முஹாஜிர்கள் அன்சார்கள் எதை பின்பற்றினார்களோ அதிலே அவர்கள் இருக்கிறார்கள்.